ஆமா, இந்த மணிமணி நாட்டுல தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லு.
அல்ல டேய், நீ ஒரு கால் இப்படி போடு, ஒரு கால் இப்படி போடு.
அடிக்கிறாமா அடிக்கிறாமா, கடவுத்த கம்நாட்டி அடிக்கிறாமா, வந்து வந்து அடிக்கிறாமாவா கடவுத்த கம்நாட்டி.
யாரவன்?
உங்க அக்கால் வெளிவாடா டேய், வெளிவாடா மான வெளிவாடா டேய்.
ஏய்,
உன் அக்கால் யாருக்கு வச்சுக்கிறா? நீ ஆம்பளை இருந்தா வெளியே வந்து பாடுறா. அக்கால் ஒரு கடவுத்த கம்நாட்டிக்கு அவ்வளோ கோய்ப்பு இருக்கிறான். கடவான கம்நாட்டிக்கு எவ்வளோ கோய்ப்பு இருக்கான். உன் அக்கால வாடா, எங்கிட்ட எப்படி துட்டு வாங்கி நம்ம வாடா.
என்னடா வேலை?
ஓ கடவுத்த அடிக்கிறாமா, கடவுத்த அடிக்கிறான்.
என்னடா?
உன் தாய் யாருக்கா அவன் தான் அடிக்கிறான், நீ ஒரு அடிக்கிறா. என்ன எழுப்புறா எழுப்புமா?
ஆ.
பக்கால போய் கடை குத்து கேட்கறான். அசிங்கமா இல்லை அவனுக்கு? என்னடா குத்துட்டு மேல வாய் மூடின்னு போவாது, குத்துட்டு அப்பப்போ ஊட்டான்னு வந்து கேட்கறான்ப்பா. அவனுக்கு ஈரமான இல்லை, சூடு சொன்னல. என்னடா குத்துட்டு கேட்டுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? தூமாட்டி சாவாண்டா.
அட கடவுளே.
கடை குத்தா கேட்க எவன சட்டை எழுதி வச்சுக்கிறானாடா? கூப்பிடுறா, காட்டு சொல்றான் சட்டத்தை.
டேய், என்னடா வெறுப்புல
காலை ஓய்
ஏய், அப்படிலாம்
தூக்கிட்டு டேய்.
கடன் குத்துட்டானா கேட்கறான்.
பேசாதடா.
ஈனமான இல்லை அவனுக்கு. மக்கால ஓய் பகல்ல கொடுப்பேன் நான்.
ஏ, ஒரு கடை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துரு.
ஓ குட்டுவணுமா குட்டுவணும்.
அப்புறம் ஆ இல்லாதவன்
ஆனா நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல
டுக்கு தானே கரெக்டா டுக்கு
எதுக்கு வாங்குற?
இல்லு சொத்தா வாங்கணும்.
இங்கே டுக்கு.
இந்த நாய் வாங்க பண்ணாலும் லூசா மென்டலா எல்லாமே இல்லு சொத்தா வாங்குறான். இந்த அமையா வாங்க போறான். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்றானே, மறுபடியும் எப்படி கட்டுவான்? எவ்வளவு சம்பாதிக்கிறான், எவ்வளவு சண்டை தெரியாதா? பாண்டி அது குத்தா பாண்டி குத்துமாடா பாண்டு. இதுல சூராஜார சூரன்
என்னடா வேலை பாக்குற?
ஆமா, அவன் மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காட்டுமா.
என்னப்பா டபுள் கேமா?
சாரிமா சாரிமாமா, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேமா, தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
ஏய், அம்மா, ஏய்.
ஐயோ இது ஊர்தே ஊர்து காலு ஊர்து.
ஆ?
ஐயோ அடங்க மாட்டேங்குதே காலு.
என்னது? டேய், எப்படிடா அடங்கும்?
எப்பயா
ஏன்
என் காலை போட்டு சொல்லியா?
உங்காலியா உங்காலியா சொல்லிட. ஐயோ அவனால எனக்கு எல்லாமே கோயம் போச்சு. நான் என் காலுன்னு சொல்லிட்டு உங்க காலு சொன்னீங்கிறேன்னு. நான் உன் காலை தொட்டாங்க.
ஏய், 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 வாங்க, என்ன சொன்ன?
இல்ல இல்ல, நான் உன் கால் தொட்டா ஐயோ ஐயோ வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது.
இப்ப என்ன? ஏய், இப்ப சொன்னேன்.
அதாம்மா சொன்னேன், என் காலை தொட்ட நம்ம போயோ அவனால எதுவுமே வரமாட்டேங்குது. ஏந்திருமா இந்த பூச்சிக்கோ ஒன்னா கொஞ்சம் மாதிரி வரும்.
முடியலடா.
மக்களை அவனை என்கிட்ட மாட்டினா அவள்தான் மக்களை.
ஏ போடா, தோடப்ப கட்ட, தோடப்ப கட்ட. என்ன கீழே தள்ளி விட்டு ஓடிய.
சச்சுனா சாரிம்மா தெரியாது.
தெரியாதுன்னு உடனே.
சண்டைலாம் போடக்கூடாது.
ஓ, நான் பாடல, அவன் தான் வந்து கேட்கறான். நான் வாங்கிட்டு தம்முன்னு தான் இருந்தேன். அவன் தான் வந்து குடு குடுன்னு கேட்கறான்.
இப்ப நான் ஆமா அப்ப வாங்கினா
நான் தான் கொடுக்கலன்னு தெரியல, வாய் முன்னு போவேன் தானே.
பேசக்கூடாது, தப்பு.
கொடுத்துனா நான் இப்போ குடுத்துருக்க மாட்டேன், எனக்கு தெரியாது. எனக்கு அவனுக்கு அறிவு இல்லை.
அப்படிலாம் சொன்னா
என்னடா இவன் கொடுக்காதுக்கிறான், ஏன் கொடுக்காதுக்கிறான்னு தெரியாதா? போவன் தானே வாய் மூடினேன்.
அது எப்படி போவாங்க?
என் வீட்டாண்ட 100 பேர் வரான், 100 பேர். என் தெருவே என்னை பார்த்து அதிருது.
100 பேரா? யார் இந்த 100 பேரு?
எல்லாம் எனக்கு கடன் ஊற்றுவேன் தெரியுமா?
ஐயோ,
எனக்கு உடம்பு தெரியல, ஒருத்த ஆட்டோல சும்மா ஊசி போட்டுக்கிட்டு வந்து ஊட்ட விட்டு போறான். ஒருத்த ஆப்பிள், ஒருத்த திராட்சை என்ன சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டு நான் துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுங்கிறானுங்களா அவனுங்க. அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன?
நான்லாம் வேற லெவல் ராஜா துரியோதன மாதிரி விட்டான். ஏய்
ஏய், இதெல்லாம் ரொம்ப தப்பு.
என்ன தப்பு, என்ன தப்பு?
ஆமா, ஒரு கடை வாங்கிட்டியா கொடுக்க முடியலன்னே ஒரு மரியாதையா பேச. ஐயா இன்னைக்கு இல்லைங்க.
அவன் மரியாதை பேசுறானா? என்னத்தான் கடை வாங்கி கொடுந்தான், அவன் மரியாதை பேசுறானா?
ஏன் என்ன பேசுறான்?
வீட்டாண்ட வந்து ரெண்டு தெரு கேக்குற மாதிரி கத்துறான். டேய் துட்டு காட்டுறா, வாய் துண்ணு சொல்ல தெரியல, துட்டு காட்டுறா, ஏன மானல சூடு சொன்னல, துட்டு காட்டுறா, இல்லைன்னா கேஸ் போடுவோன்றான். கேஸ் போடு, கேஸுக்கு நீ ஒரு 10,000 செலவு பண்ணு, நான் ஒரு 10,000 செலவு பார்க்கலாம்.
ஏன் செலவு பண்ற? அந்த 10,000 அவங்கால அடி.
அந்த 10,000 அவன் விட்டு போறது, அவன் விட மாட்டான், நான் மட்டும் ஒண்ணு மானா. ஓ போமா, கடை வாங்காது கேஸ் நான் சொன்னான்.
புரியல புரியல.
கடை வாங்காது கேஸ் பார்ப்பேன் நான்.
அது கூட கடன் தானா?
ஆண்டவன் என்ன படிச்சதே கடத்துக்காகத்தான் தெரியுமா? இருக்கிற இல்லாதவன் ஏன் படைக்கிறான்?
ஏன்
அந்த கடவுளுக்கு சக்தி இல்லை, சக்தி இல்லாத திருவிழா பண்றாங்க.
இல்ல அப்படிலாம் இல்ல,
எல்லாரும் பணக்காரனை படைக்க தெரியாதா?
தெரியுமே.
ஏன் படைக்கிறான்? இருக்கிறவன் இல்லாதவன் சிக்சக்கா ஏன் படைக்கிறான்?
ஏன்
ஏன் படைக்கிறான்? இருக்கிறவன் இல்லாதவன் கொடுக்கணும், அதுதான் உலகம். குத்திட்டு டேய் போட
ஏ அப்படிலாம் பேசவே கூடாது. ஒரு கடை வாங்கிட்டே மரியாதை கொடுக்கலாம் கூட அடுத்தவனுக்கு பயப்படலாம், படிச்சவனுக்கு பயப்படணும், கடவுளுக்கு பயப்படணும்.
படிச்சவனா நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன்.
ஆ சரி, அது எப்படி கடவுள்?
கடன் வாங்குறான் பாரு, அவன் தான் கடவுள். இந்த திருவிழா பண்ணாங்க பங்காளிங்க திருவிழா. அந்த கடவுள் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு திருவிழா பண்ணுப்பான்னு சொல்லிச்சா, இவங்களே பங்காளிங்களே வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல. ஆமா,
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுவோம், கேட்காதீங்க, நான் கடவுள். ஏய் ஆடு கொடுங்கடா, மாடு கொடுங்கடா, கோழி வேணாடா, அது உடம்பு ஊத்து சூடு
ஏன்டா கோய் வேணா? ஐயா மூஞ்சி பாடுறியே.
நல்லா இல்ல.
இல்ல ஒரு கடை வாங்கிட்டா கொடுக்க முடியலையா, அதுக்கு என்னென்னோ பேசுற. அவங்க அக்காவெல்லாம் வேற இழுக்கிற.
ஆமா, நான் தான் பேசுறேன். எல்லாரையும் யூசிப்பான், கடன் வாங்கணும், நான் தான் யூசிப்பான், அவன் யூசிக்க மாட்டான்.
அது தப்பு.
என் வீட்டா நான் 100 முறை வந்துக்கிறான், அவன் வீட்டை நான் ஒரு முறை தான் போன வாங்க சொல்லும். இதில் யாரு பெரிய ஆளு சொல்லு?
நீ பெரிய ஆளு.
பின்ன 100 சொம்பு தண்ணி குடிச்சுக்கிறான் என் வீட்டால, அவன் ஒரு சொம்பு தண்ணி தான் குடிச்சான் தெரியுமா?
ஆனா நீ
யார் பெரிய ஆளு?
ஒரு ஜூஸ் கீஸ் கூட வாங்கி கொடுக்க மாட்டியா?
ஏன் என்ன கொய்ப்பேன்னு வாங்கி கொடுக்குறதுக்கா? அவன் வீட்டான என் திண்ணையில் வந்து உக்காந்து போறான், அதுவே அவனுக்கு இது.
அவ்வளோ தூரத்துல இருந்து பெட்ரோல் போட்டுலாம் வருவான். எனக்கு
ஏன் பெட்ரோல் போட்டு வரான் அவன்? நந்து வரது
நான் கேளுங்கடியே.
என்ன ஆயிடுச்சா?
அட கடவுளே, ஒரு கடை வாங்கிட்டியா கொடுக்க முடியா? கடவுளை ஒப்பிட்டு பேசாத, பேசாதடா. ஏன் பேசுற? கடவுள் வேற, நம்ம வேற.
எல்லாம் ஒண்ணுதாம்மா.
இப்போ கடவுள் இருக்கிறாரு, கடவுளுக்காக செய்யறேன்னா கடவுள் வேற.
ஆமா, நீ கரெக்டா பேசுற, பேசு பேசு பேசு.
கடவுளுக்காக
நீ எது பேசினாலும் அது கிளியரா ஒண்ணு இருக்கும்.
கடவுள்
நான் பார்த்தேன். நான் நீ தமிழ் எப்படி?
கடவுளுக்கு ஏய் உம்மா தாலியா இருப்பேன்.
வா வா வந்து ஆத்துரு, வா வா வா. எங்க அம்மா தாலி நீ ஆத்துரு. எங்க சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வர வர பிடிக்கல. அவன் மண்டை சாட்ச பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. ஒரு குவாட்டர் வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான். அவன் அப்பங்காரனா? அவன் அப்பங்காரனா? ஒரு புள்ளக்காரன் ஒரு 90 தரானா? 90 வானா ஒரு பாட்டி போய் மக்களை ஒண்டியா குடிக்கிறான். அவன்லாம் ஒரு அப்பங்காரன். நான் குடிச்சா மட்டும் குறை மாதிரி வந்து உட்காந்துக்கிறான்.
யாருடா
எங்க அப்பங்காரன் அவனுக்கு குத்துன்னு நான் குடிக்க வந்தது.
என்னடி இதெல்லாம் குடும்பம் இதெல்லாம்?
நாட்டை வாழ வைக்கிறோமா? நாட்டை வாழ வைக்கிறோம். ஆமா, ஏன் 3 குவாட்டர், எங்க அப்பா 3 குவாட்டர், ஒரு நாளைக்கு 6 குவாட்டர், ஒரு குவாட்டர் 20 ரூபா வரி, 6 குவாட்டர் 120 ரூபா வரி. கவர்மெண்ட் நான் கட்டுறேன், அன்னாடையும் கட்டுறோம் 120 ரூபா. ஆனால் அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்குலாம், கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன்
வீட்டுக்காரெல்லாம் குடிச்சோம், ஏன்டா குடிச்சோட, எதிரா குடிச்சோன்னு ஏன் அடிக்கிறீங்க? கொண்டாந்துக்கு ஏன் அடிக்கிறீங்க?
வேற?
அவன் ஏன் குடிக்கிறான்? போய் பெரிய குடிக்கிறான். நாடு நல்லா இருக்கணும், ஜனங்க நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவன் குடிச்சிட்டு வரான். குடிச்சு வந்தா கருவாடி முன்னு மற்ற சண்டை பாரு.
ஆமா, நான் இந்த கருவாடு மண்ண வார்த்தை வைக்க தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்பு.
அடிச்சா கூட பரவாயில்ல, மற்ற நாங்கள் துண்ணுவோம். ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியாது பார்த்தேன்.
என்ன விஷயம்?
இன்னைக்கு தொடப்பாட்டில் அடிக்கிறாங்க பாரு, அந்த குடும்பம் நாளைக்கு சந்தோஷமா இருக்கும்.
என்ன அதுல சந்தோஷம்?
அது உனக்கு தெரியாது, அடிச்சவங்களுக்கு தெரியும், வாங்கினவங்களுக்கு தெரியும்.
இதெல்லாம் எனக்கு நான் பிடிக்கல.
உனக்கு புரியாதா? நீ பலப்பாட்டுற குடும்பம் நடத்த உனக்கு தான் தெரியும். ஒழுங்கா கல்யாணம் பண்ணி குடும்பம் தானே உனக்கு தெரியும். ஆ பாரு, இருப்பு காட்டுறாரு பாரு. என்னைக்கு பாத்தியா வர நீ?
அதுக்காகலாம் இல்லை. நான் என்ன சொல்றேன், கடவுள் வேற நம்ம வேற.
ஆ
இப்போ கடவுளுக்காக செய்யறேன்னா அது ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆ தெரியல.
இப்போ ஏன் கடவுள் கூட ஒரு எடுத்துக்காட்டு.
நீ தானே எதுக்கா சொன்ன?
என்னத்துக்கு?
பாத்தீங்களாங்கடோ, பாத்தீங்களாங்கடோ. நான் உக்காந்து சொல்ல நினைச்சேன், என்னடா இவ்வளோ குண்டாக்குதாண்டு. கரெக்டா பாத்துக்கிட்டு உள்ள
ஏ ஏ
ஓதி ஓதி எடுத்து விடுற இரு.
அம்மா வரலையாடா?
எடுக்கிறதுக்கே துண்டு கொடுக்கலாம்டா.
ஏ இப்படி வாடா அப்படியே. பின்னாடி கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
மோ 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 மோ. யாருக்குமே உதவி பண்ணக்கூடாதா? உதவி பண்ணாவே அடிப்பாங்க, விட்டா வேற வேலை இல்லை உனக்கு.
நேரே காலை தூக்கி வைக்கிற.
கால் தூக்கி வைக்காத. எப்படி அடிக்கிச்சா? எப்படி அடிக்கிச்சா? யாரு எனக்கு தெரியும். யார் சிரிச்சாங்க, எதுக்கு சிரிச்சாங்கன்னு எனக்கு தெரியும்.
யார் யார்?
என்னத்துக்கு சிரிச்சாங்கன்னு எனக்கு தெரியும்.
அதான் யாரு?
வாய்க்கிறவங்க சிரிக்கிறாங்க.
ஏய் ஏய் ஏய், அதை எடுத்து போடு அப்படி, அதை எடுத்து போடு இப்படி.
டேய் டேய்.
என்ன இது?
என்ன நீ என்ன சொன்ன?
என்ன எடுத்து போடு.
அதான் எடுத்து போட்டான்.
போடுவியா?
போ போ போ, சத்தியமா போடுவான்.
போடுவியா? ஆ? யார் சொன்னா போடுவேன்? ஏய்,
ஏய்,
என்னடி இதெல்லாம்? கடை வாங்கிட்டா கொடுத்து வருது இல்ல?
ஒரே ஒரு வார்த்தையில் அவளே பண்ணிட்டான். அவளை தூக்கி போட்டு.
அது வேற இது வேற. கடை வேஸ்ட். ஏன்
ஒரு வித்தியாசமான சிரிப்பு. ஏய், போடா.
டேய், டேய், வேணாம் விட்றா டேய்.
எட்டி எட்டி பார்க்கறான் அவன்.
எட்டி பார்த்தா மட்டும் பையனா இருப்பான்.
அக்கால ஓய்.
அது இல்ல, கடவுளுக்காக சொல்றேன்ல. எடுத்துக்காட்டுனா எடுத்து காட்டுறதுலாம் இல்ல, எடுத்துக்காட்டுனா ஒரு உதாரணம்.
சரி சரி. ஆ ஆ சரிம்மா, மீனிங் புரியலம்மா.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன் நான்.
என்ன என்ன
என்ன என்னடா ஏ புறம்போக்கு மடிப்பு கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்ணுவேன்? நீ காட்டு போடுறா என் தம்பிக்கு நான் என்ன பதில் சொல்லிட்டேன்?
ஆ?
ஆ அம்மா சும்மா இருக்க மாட்டான், பன்னு பல்லு போடுக்கிறான் என் தம்பியா.
யாரு எங்க வேன் வரும்போதுதான் இல்லையா?
அவன் உனக்கு தெரிய மாட்டான். அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன் கம்முன்னு.
ஏன் உனக்கு நடக்கும் என்ன உனக்கு என்ன? சே, ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல் சொல்.
இப்ப நான் இருக்கிறேன், என்னைய வச்சுக்க. வேண்டாம்
வச்சுக்க சொன்னேன்.
வச்சுக்கணும், என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம்.
ஆ சி
இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு. இன்னும் எங்களுக்கு கல்யாணமே நடக்கல.
ஓகே ஓகே ஓகே.
கல்யாணம் ஆனதுக்கு
இரு ஆயா, இப்ப வர ஓட்டு இருந்தா பாரா அந்த ஆயா இப்பதான் வருது. நான் முதல்ல இருந்து பாத்துக்கிறேன், ஆளை காணுமே. ஏய், முதல்ல இருந்து ஆரம்பிங்க.
ஏய் ஏய்
என்ன அந்த ஆயா கதை புரிந்தாவளா?
கதவை ஏய்
முதல்ல இருந்து ஆரம்பிங்கடா. ஆயா நான் முதல்ல இருந்து
எழு தொடப்ப கட்டியே. அதான் வந்த உடனே சாப்பிட்ட உடனே ஆரம்பிச்சோம்.
எதில் விட்ட?
ஐயோ
எதில் விட்டேன்னு எனக்கு தெரியலையே. அதில் தான்
ஆ என்னடா மஞ்சா கலரு என்ன ஒண்ணும் முடியலையா?
அவன் என் ஃப்ரெண்டு. அவனை நானும் ஒன்றாவது கிளாஸ்லேருந்து படிச்சுன்னு வந்தோம் தெரியுமா?
ஒன்னாவது
ஆமாம், ஒன்றாவதுலேருந்து படிச்சுன்னு வந்தோம்.
வாவ்.
அஞ்சாவதுல வந்து நான் நின்றுட்டு அவன் பன்னெண்டாவது போயிட்டான்.
ஏன் நீ அஞ்சாவதுல நின்னுட்ட?
டீச்சர் சிவப்பாக இருந்தாங்க, அங்கே நின்றுட்டேன்.
முறை வரத்துக்கு அந்த விளையாட்டு தெரிய.
அவன் தெரிய மாட்டேங்குது, இது யாரும் தெரிய மாட்டேங்குது.
ஏ நீ யாருக்கு சித்தி மாரிடா?
அவ்வளோதான். இல்லை, சித்தி தான், சித்தி மாறி சித்தி தான்.
சித்தி. ஆ உங்க அப்பா போய் கேட்டு பாரு.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம். இப்ப நான் இருக்கிறேன், என் கணவர் காதல் இருக்கிறாரு.
சரி சரி, வைக்கா வைங்க.
இன்னும் எங்களை கல்யாணம் நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுளை வேணும்.
ஆ வேட்டிக்கா நான் தரப்பா இந்த வேட்டிக்கா. எந்த கடவுள் வேண்டாது பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசாத கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து உங்களுக்கு லேட் ஆகும், உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாதிரி, நித்யானந்த சாமியார் மாதிரி.
யாரு? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே. ஐயோ ஐயோ, மா இடுப்பு தோட்டத்தால என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற நீ.
ஏச்சி
சத்தியமா விட்டேன்னு.
மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ, நீ கையாச்சல என் கூத்தியார் மாரி இருக்கிற. ஐயோ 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 ஐயோ, பக்கத்து பொண்டாட்டி மாரி இருக்கிற.
டேய் அங்க அது தள்ளு.
துணி சொல்ல என் மாமியார் மாரி.
ஆஹா.
ஆகட்டும்டா தம்பி ராஜா, நட ராஜா, மெதுவா தலையா
டேய் போடா டேய் போங்கடா டேய். டேய் என்னால
ஓஹோ
பதமா செல்லையா.
ஆஹா.
எக்கடா.
ஏய், அவங்ககிட்ட பணம் வாங்கினேன்.
பேனுக்குள்ள பொண்ணு இருக்கு பாத்துக்கோ. பல்ல
அவங்ககிட்ட பணம் வாங்கினேன், எவ்வளவுதான் வாங்கினேன்?
ஓ சத்தியமா அவன்கிட்ட துட்டா வாங்கலமா நான்.
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணத்து வச்சாங்க.
ஆ என்ன
என் பிரிவு என்ன தெரியுமா? மோட்டர் பைக் வாங்கி தரணும். 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய் ஆகுது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை தானே கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், வாங்க வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து கொடுக்கும். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா.
சரி,
நானும் 2000 ரூபாய் கொடுத்தா வண்டி எடுத்துட்டு வந்தேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டு அதுவும் போய் முழுவாம ஆகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரையும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதில்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டணும்ல.
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு.
கட்டுறது.
இது வரைக்கும் பொண்டாட்டி ஒண்ணுமே மாசமா ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அது பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமா நான் கட்ட முடியுமா?
அடா போடா வாங்கி துணை பையா.
கேக்குற பையனுக்கும்
எங்க போச்சுன்னா வாங்கி தான் சாப்பிடணும். விடு.
மாசமானா கட்டுனா மாசம் ஆவறது இல்ல. மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க. ஆ ஆ ஆமா.
ஒன்னாம் தேதி, ஒன்னாம் தேதி. அட மண்டலா, ஒன்னாம் தேதி கட்டணும். எப்ப கட்டணும்னா ஜெயிலு கட்டிக்கிறா. மாசமா நான் கட்டு, மாசமா மாசமா கட்டு போடா, உட்கார போய் ஓயா அனுப்புறேன். மாசம் வாங்கி கட்டு.
அட கடவுளே, 12 மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் அவன் வாயால விட்டு போக மாட்டான்.
இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் பள்ளச்சாப்பிட்டு சாவு ஓட்டுவான். மோமோ கலக ஓலி சொன்னமா.
பார்.
மோ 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 நான் எழுந்தணும். மோ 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 மோ
ஏய் நீ ஏய் வாய் மூடுறா. ஏய் அமைதியாடுறா.
வலிக்குது.
என்ன வலிக்குது? என்னடா என்ன
வலி.
அடிக்கவே இல்லையே.
நல்லா தான்
அப்படி என்ன பண்ணுற?
என் மண்டாடி கூட இப்படிதான் மொத்தமா போவான், கையில விட்டுருவாவோ.
அழுவியா?
ஆமா.
சரி டாபரு.
தேவடியா அதெல்லாம் சொல்லாதா.
ஏன்?
நீ டாபர்னு சொன்னா எனக்கு தேவடியான்னு வந்துடும். ஒரு தாட்டி சொல்லி பாறான்.
டாபர்.
தேவடியா.
அது செல்லமா கூப்பிடுறது.
இல்ல, செல்லமால மீனிங் என்ன சொல்லு.
டாபர் மீனிங் கூட்டி கொடுக்குறோம்.
சொல்லு. யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்.
இந்த மேல பறந்துன்னு வராங்க அவங்கள.
அது பேராஷூட்.
அப்ப இது?
பிராஸ்டியூட் தான் தேவடியான.
அப்ப நீ தேவடியானா நான் டாபர். கணக்கு சரியா போச்சு. அத்தாடு விட்டு நம்ம 100 ரூபாய்க்கு தான் வர சொல்றேன். தேவடியா கூப்பிடுறாங்க, என்ன பண்றாங்க? கடலுக்கு கப்பல் அழகு, எங்க அம்மாவுக்கு தொப்பல் அழகு.
ஏய்.
சரிம்மா, உன்னை ஒன்று கேட்டா தப்பா நினைக்கக்கூடாது. நான் ஆரம்பத்துல கேட்கலாம் தான் பார்த்தேன். அந்த கம்யூனிட்டி வந்து தொந்து பண்ண கேட்க முடியல.
சரி, நான் கேக்குறேன்.
ஆ.
அம்மா தூரத்துல இருந்து கேட்க வந்தியே.
அப்போ
ஏ?
ஐயோ ஐயோ.
ப்ளூ கலர் தான், ப்ளூ கலர் தான் எனக்கு கேட்டுச்சு. அவன் தான், கௌஷிக் தான்.
போய் வந்து தொச்சுக்கோ.
என்ன கேட்க போற?
அம்மா, இல்ல, நீ ஜிம்முக்கு போறியா? எக்ஸசைஸ் பண்றியா?
ஆஹா.
வயிற்றுலாம் தூக்குறியா? அர்னால்டு மாதிரி தூக்கி நிக்கிறியா? அதனால கேட்டேன். உன்னை பார்த்தாயா கேரளா தென்னை மரம் மாதிரி இருக்கிற.
ஏன் கேரளா போற?
கேரளாக்கு போய்க்கிறியா? ஒரு எள்ளு இருந்து போச்சு. நான் கூட ஜிம்முக்கெல்லாம் போறேன், எக்ஸசைஸ் பண்றேன். ஓட்டு தான் வந்து.
வரணுமா? நான் வரதுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டா?
சொல்லு சொல்லு.
நான் சொல்ற மாதிரி நீ செய்யறியா?
ஆகட்டுண்டா தம்பி ராஜா, நடராஜா, மெதுவா செல்லையா, டிங் டிங். சரிம்மா.
அதனால நான் சொல்ற மாதிரி நீ செய்.
என்ன செய்யணும்?
என்னன்னா?
தண்டால எடுக்குமா?
ஆஹா.
செவுத்து தொங்கணுமா?
ஆ.
செங்கல் எடுத்து எடுக்குமா?
அதெல்லாம் எடுக்க வேண்டாம்.
வேற என்ன?
நான் சொல்றேன், நான் ரெண்டு ஊசி வாங்கி தரேன், போட்டுக்கோ.
ஊசினால எந்த பேச்சு வந்தா?
ஏன் வரல?
ஓ my God.
வேணா ரெண்டு வாங்கி தர, போட்டுக்க.
அப்படியா? அது விடு.
ஆ.
ஓ, உன்னை பார்க்கத்தாம்மா வந்தேன்.
என்ன விஷயம்?
உங்க ஆள் வந்துங்கிறாரு. உங்க ஆளு லவ்வரு ஆள வந்தான்.
எந்த ஆளு?
தளபதி ஆள வந்தான், லவ்வரு. உங்க லவ்வரு பார்த்தா அவங்க தான் அது மறைக்கணும் நான் கம்யூனிட்டி.
சொல்லவே இல்ல. ஆமாவா?
ஆ, வந்துங்கிறாரு. உன்னை அம்மா, என்ன தாலி இது? எப்ப கல்யாணம் ஆச்சா?
கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆக தாலி போட்டுருக்கியா?
ஆ.
அப்ப இந்த தாலி யார் போட்டா?
சேட்டு கடைக்கு போனேன்.
ஓ, சேட்டு கடைக்கு போட்டானா? அவன் ராசி என்னன்னு தெரியுமா? உன்னை பார்க்கறான் போட்டுருவாமா எப்படின்னா? அது என்ன தெரியலமா? இதானா? 48 தாலி. எங்க அம்மாவுக்கு 48 தாலி. வரப்போறது 49ஆவது. இந்த ஊர்ல எப்படின்னா ஒரு 50 அடிச்சிடு.
ஒன்று பார்த்து வச்சுக்கிறேன்.
பாத்துட்டியா? அப்ப பரவாயில்ல, வந்துட்டான் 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 வந்துட்டான். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். இவர் 49ஆவது.